It's about சினிமாவில் இந்த இப்படி எல்லாமே நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு எபிசோடு வந்து ஃபைனலாக பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்ன சம்பவங்கள் அப்படிங்கிறது ஒரு பிக் பாஸ் பார்த்த ஒரு ஃபீலை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு பஞ்சாயத்தெல்லாம் வந்து போச்சு. பட் அந்த ஒரு பஞ்சாயத்தோட எண்டிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கொஞ்சம் சுமூகமாகவும் போன மாதிரி இருந்தது. பட் அந்த ஒரு பகையும் வந்து எல்லாரோட மனசுலையும் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயின் குக்கிங்கில் வந்து ஒரு விஷயம், ஒரு சம்பவம் நடந்தது. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா புகழை வந்து பிரியங்கா வந்து அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. என்ன அப்படின்னா ஒரு டைம் கூட வந்து செஃப் ஆஃப் the week வாங்காதவங்களாம் இங்கே பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே Sujitha வந்து ஒரு சவால் விட்டுருப்பாங்க. யார் எந்த வாயில் உங்களை வந்து அசிங்கப்படுத்துனாங்களோ அந்த வாய்க்கு நம்ம வந்து சவால் விடுவோம், கண்டிப்பாக நம்ம செஃப் ஆஃப் the week வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து Sujitha வந்து பிரியங்காவுக்கு ஒரு சவால் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சவாலில் இப்போ ஜெயிச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், Sujitha வந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு மெயின் குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஆறு இலை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆறு இலையில் அவங்களுக்கு என்ன டிஷ் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க வந்து குக் பண்ணணும். ஸோ அதுக்கு one and half hour time. அதுக்கப்புறமா ஒரு சைரன் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ கோமாளிகள், அதாவது குக்குகள் எல்லாமே வந்து அந்த கோமாளிகள் பிளேஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இவங்க வந்து கோமாளிகள் வந்து டேரெக்டாக சமைக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை கூட்டிகிட்டு வந்து அவங்கக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லி தான் வந்து சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில ஃபாரினர்ஸ் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து நம்ம ராமர் பிரியங்காவோட லவ் ஸ்டோரி காமெடிஸ் வந்து போயிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக கூப்பிடுறாங்க. ஸோ அதில் வந்து இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோனுக்கு போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கதுரை, அதுக்கப்புறம் நம்ம Vtv Ganesh. So Vtv Ganesh தான் வந்து இந்த வாரம் வந்து டேஞ்சர் ஜோனுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அவங்க பண்ண குக்கிங் பெருசாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை போல். ஸோ அவங்க வந்து டேஞ்சர் ஜோனு. ஸோ அதுக்கப்புறமா நல்லா செம்மையாக குக் பண்ணாங்க அப்படிங்கன்னு ரெண்டு பேரை வந்து செலக்ட் பண்ணாங்க. அதில் வந்து திவ்யா துரைசாமி, அதுக்கப்புறம் Sujitha வந்து வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. இவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க அதாவது ஜட்ஜஸ் வந்து இப்போ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சொல்லிடுறாங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா குறி நம்ம குரேஷியும் நம்ம பிரியங்காவும் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. ஏ என்னடா போய் சரண்டர் சரண்டர் ஆகிடலாமா, அப்படியே நம்ம மூணு பேர் வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ திவ்யா துரைசாமி தான் வின் பண்ணணும், Sujitha வின் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க பின்னாடி நின்று பேசிகிட்டே இருக்காங்க. ஐயோ அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா புகழ் என்னை வச்சு செய்வானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செம ஜாலியாக ஒரு மாதிரி வந்து பயந்துகிட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எதிர்பார்க்கறதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா Sujitha வின்னர் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம புகழ் சும்மாவே இருக்க மாட்டாப்புல, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சவால் விட்டு இப்போ ஜெயிச்சிருக்காப்புல. ஸோ இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. தலையில் நம்ம பிரியங்கா வந்து துண்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே வந்து சமாளிச்சது வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா இன்னொரு சம்பவம் பண்ணார் புகழ். வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்திங்கன்னா தங்கதுரையை வந்து கூட்டிகிட்டு வந்தார். ஏன்னா தங்கதுரையை வந்து ஒரு கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வச்சு மூணு வாட்டி ஹேட்ரிக் வந்து வின் பண்ணியிருக்கான், best best chef of the week அப்படின்னு சொல்லி இப்போ தங்கதுரையை வந்து அந்த சண்டை வரப்போ வந்து Priyanka புகழ்ந்துருப்பாங்க. இப்போ வந்து இன்றைக்கி டான்சர் ஜோனுக்கு வந்து போயிருக்காரு அவர். ஸோ அதை கூடி அதை வச்சு Pugazh வந்து பார்த்திங்கன்னா Priyanka பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ ஃபைனலாக வந்து Sujitha வந்து பார்த்திங்கன்னா சொல்லி அடிச்சிட்டாங்க. அவங்க செஃப் ஆஃப் the வீக்கும் வந்து இந்த டைம் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ Pugazh வந்து இது வரைக்கும் வாங்காமல் இருந்தார் இந்த சீசனில். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ சொல்லி அந்த Priyanka சவால் விட்டு ஜெயிச்சது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.